ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். வாத நோய்க்கு வந்து மருந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் நிறைய ஆயில் வந்து போட்டிருந்தேன். அது கூட உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியான ப்ரிப்ரேஷன் நம்ம வீட்லேயும் செய்யலாம், இல்லை இது லேகியமாகவும் இருக்குது, பொடி, கேப்சூல் எல்லாமே இருக்குது. அதாவது pirandai legiyum, பிரண்டை பொடி இருக்குது, பிரண்டை டேப்லெட், கேப்சியூல், மாத்திரைன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இந்த லேகியத்தில், பிரண்டை லேகியத்தில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட், என்னென்ன பொருள் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, கறிவேப்பிலை, பூண்டு, பனவெல்லம், இதை மாதிரி சேர்த்து சில ஃபார்மாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சில ஃபார்மா வந்து இது கூட கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் இந்த பிரண்டை லேகியம் வந்து விட்டமின் சியும் இருக்குது, விட்டமின் இயும் இருக்குது. இதில் மோஸ்ட்டாக வந்து இதுக்கு இன்னொரு பேர், இந்த பிரண்டைக்கு நம்ம இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. வஜ்ரம் அப்படின்னாலே என்னென்னா எலும்பு. ஸோ நம்ம எலும்புக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து தர்றதுக்கு வந்து இந்த பிரண்டை லேகியமாக இருக்கட்டும், இல்லை பிரண்டை டேப்லெட்டாக இருக்கட்டும், இல்லை பொடி, இல்லை நீங்களே துவையல் மாதிரி பிரண்டை எடுத்து யூஸ் பண்ணாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்ம பிரண்டையை வச்சு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய கணுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம போன்ஸ் எல்லாம் எப்படி எல்லாம் ஜாயிண்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பிரண்டை பார்த்திங்கனாலே நீங்கள். ஸோ அதனால் நமக்கு அந்த முட்டி வலி பிரச்சனை இல்லை வாத நோய் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பிரண்டை ரொம்ப நல்லாவே இருக்கும். சில பேருக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கும், அதுக்கு கூட வந்து இந்த பிரண்டையை வச்சு கட்டுவாங்க சில பேர். ஆனால் உள்ளுக்கும் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. இப்போ கால்சியம் டெஃபிஷியன்சினால தான் நம்மளுக்கு வந்து bone வந்து ப்ராப்ளம் வருது. அதாவது கால்சியம் குறைபாடுனால தான் bone வந்து நம்மளுக்கு எலும்பு பிரச்சனைலாம் வருது. அதுவும் இல்லாமல் அது மோஸ்ட்டாக இந்த மெனோபாஸ், அதாவது கடைசி இந்த மாதவிடாயெல்லாம் முடிஞ்சிட்டு முடிகிற ஸ்டேஜுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து மெனோபாஸ் ஸ்டேஜுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கப்ப வந்து அந்த லேடிஸ்க்கு எல்லாமே கால்சியம் டெஃபிஷியன்சி ஆகிறதுனால நிறைய bone பெயின் வரும், ஜாயிண்ட் பெயின் வரும், அடிக்கடி வந்து முட்டு பிரச்சனை எல்லாமே வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன ஆகும்னா இந்த pirandai legiyum இல்லை வந்து பிரண்டை துவையலாக செய்யலாம், சட்னியாக செய்யலாம். அந்த மாதிரி செய்யறதுக்கு பால் மாறிட்டே இருப்பாங்க, இல்லை செய்ய முடியாது கொஞ்சம் ஏஜ் ஆனதுனால. அதனால் அவங்களாம் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பிரண்டை கேப்சூலாக இருக்குது, இல்லை டேப்லெட்டாக இருக்குது, இல்லை லேகியம் ஃபார்மேட்லேயும் இருக்குது. அவங்களுக்கு எந்த இது வந்து ஈஸியாக இருக்கோ, இப்போ வந்து டேப்லெட் சில பேருக்கு முழுங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து லேகியம் ஃபார்மேட் வாங்கலாம். அது வந்து கொஞ்சம் இனிப்பும் சேர்ந்துருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம பனக்கற்கண்டு அதெல்லாம் வந்து சேர்க்குறாங்க.
ஸோ அதனால் இனிப்பாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அவங்க. அப்படி வாங்கி இந்த பிரண்டையை டெய்லி லேகியமாகவோ இல்லாட்டினா கேப்சூலாவோ இல்லை டேப்லெட்டாவோ தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வராது. வாத நோய்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.